திருக்கோவிலூரை தலைநகராக கொண்டு சேதி நாட்டை மெய்ப்பொருள் நாயனார் ஆண்டு வந்தார். அவர் எண்ணம், உணர்வு எல்லாத்துலேயும் சிவன் தான் இருப்பார். சிவன் கோவில்களை நல்லா பார்த்துப்பாரு. நல்லாட்சி செஞ்சு தன் நாட்டை செழிப்பா வச்சிருந்தாரு. மக்களை நேசிச்சாரு. மக்களும் தன் மன்னன் மேல மிகுந்த அன்பு வச்சிருந்தாங்க. நாடு செழிப்பா இருந்ததால பக்கத்து நாட்டு அரசன் முத்துநாதன் எப்படியாவது திருக்கோவிலூரை கைப்பற்றணும்னு நினைச்சான். ஆனா எத்தனை முறை போரிட்டாலும் மெய்ப்பொருள் நாயனாரை அவனால வெல்ல முடியல. ஒவ்வொரு முறையும் முத்துநாதன் படைகள் சிதறடிச்சு ஓடிச்சு. முத்துநாதன் தோற்று போனான். தோல்வியின் வலி அவனுக்கு அவமானத்தை கொடுத்தது. அந்த அவமானம் அவனுக்குள் வெறுப்பா மாறுச்சு. எப்படியாவது நாயனாரை வெல்ல நினைச்சான். யாருமே செய்ய துணியாத ஒரு செயலை செஞ்சான். திருநீர் பூசனா, ருத்ராட்சம் அணிந்தான், காவி உடுத்தி ஜடாமுடி தரிச்சான், தூய்மையான சிவனடியார் வேடம் போட்டான், கூர்மையான வாளை ஒளிச்சு வைத்தான், அதைவிட கூர்மையான வஞ்சத்தை மனதில் மறைச்சு வைத்தான். மெய்ப்பொருள் நாயனாரை தேடி அரண்மனைக்கு வந்தான். முத்துநாதன் சிவனடியார் வேடம் போட்டு அரண்மனைக்கு வந்து மெய்ப்பொருள் நாயனாரை பார்க்கணும்னு சொல்லுவான். தலைக்காவலன் தத்தன், நாயனார் தூங்கிட்டு இருக்காரு, கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க என்று சொல்லுவாரு. ஆனா முத்துநாதன் முக்கியமான விஷயமாக வந்திருக்கிறேன், சிவனடியாரை நீ தடுக்கக்கூடாது என்று சொல்லி தத்தனை மீறி உள்ளே போய்விடுவான். தூங்கிக்கிட்டு இருந்த நாயனார் முழிச்சு சிவனடியாரை பார்த்ததும் பக்தியில ஓடி வந்து பணிந்து வரவேற்பாரு. சிவனடியார் வேடத்தில் வந்த முத்துநாதன், உங்கள் சிவன் அருளிய சிவஞான போதத்தை வழங்க வந்திருக்கிறேன் என்று சொல்லுவார். உடனே நாயனார் உட்கார இருக்கை கொடுத்து காலில் விழுந்து வணங்குவார். இதுதான் சமயம் என்று உணர்ந்த முத்துநாதன் மறைத்து வைத்திருந்த வாளை எடுப்பான். பணிந்து வணங்கிய நிலையில் இருந்த நாயனார் முதுகில் குத்துவான். சத்தம் கேட்டு ஓடி வந்த தத்தன் வாளை உருவி முத்துநாதனை வெட்ட பாய்வாரு. உடனே மெய்ப்பொருள் நாயனார் தத்தா நமர் அப்படின்னு தடுப்பாரு. தத்தா, இவர் நம்மவர், சிவனடியார் வேடத்தில் இருக்காரு, இவரை பத்திரமா நம்ம நாட்டு எல்லையை தாண்டி விட்டுட்டு வான்னு சொல்லி கீழே விழுவாரு. முத்தநாதனை வெட்ட வந்த தத்தனை தடுத்து கீழே விழுவாரு மெய்ப்பொருள் நாயனார். நாயனார் தத்தனிடம், இவர் சிவனடியார் வேடத்தில் இருக்காரு, சிவ சின்னம் அணிந்திருக்கிறாரு, இவருக்கு எதுவும் ஆகக்கூடாது, நம்ம நாட்டு எல்லையை தாண்டி பத்திரமா விட்டுடுவான்னு சொல்லுவாரு. இறப்பின் விளிம்புல இருக்கிற தன் மன்னனோட இறுதி கட்டளையை நிறைவேற்ற முத்துநாதனை கூட்டிட்டு போவாரு தத்தன். விஷயம் தெரிஞ்ச மக்கள் முத்துநாதனை தாக்க வருவாங்க. அவங்க கிட்ட அரசர் கட்டளையை சொன்னதும் மன்னன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு எல்லாரும் விலகி போயிடுவாங்க. முத்துநாதனை பாதுகாப்பா எல்லையை கடந்து விட்டுட்டு தத்தன் ஓடி வருவாரு. செய்தியை சொல்லுவாரு. நாயனார் அவர்கிட்ட, தத்தா, இன்னைக்கு நீ செய்த உதவி எனக்கு யார் செய்ய முடியும்னு சொல்லி சிவனை நினைச்சி கண்களை மூடுவாரு. சிவன் திருவடிகள் அடைவாரு. மெய்ப்பொருள் நாயனார் சிவனுக்காக உயிர் விடலை, சிவன் அடியார்களுக்காக கூட இல்லை. சிவனடியார் வேடத்தையே தன் உயிருக்கும் மேல மதிச்சாரு. அதுக்காக உயிரையும் துறந்தாரு. இதோடு இந்த கதை நிறைவு பெறுது. இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.